ம்
போயிட்டு ஒரே நிமிஷம்
கொடுத்துட்டு வந்துட்டியா?
அப்புறம் என்ன பயரா போயிட்டு
போ.
இங்க உட்காந்துக்கு நாங்க போயிட்டு வரோம்.
இது இப்பதான் செய்யறாங்கல்ல மேல இருக்கிறது.
ஆமாம், இப்போ தான் போட்டிருக்காங்க.
ஆ, அதான் லாஸ்ட் டைம் வரும்போது இல்ல.
ம் நம்மளே இப்போ தானடா ஃபஸ்ட் டைம் வரோம்.
மாத்திட்டாரு பிள்ளை. ஒரு வாட்டி நின்று பார்த்துக்குவோமா?
ஆ போ, நின்று பாருங்க.
கண்ணு தெரியுதா?
ஏ இப்போ ஓரத்தில் நிற்கும் போது பார்த்து நில்லுங்க.
நண்டு
எங்கே நண்டு?
இதாங்கிட்டு
ஓய்.
ஹாய். இங்க பாப்பா குதிச்சிருமான்ட்டு. ஆ குதிச்சிருமா?
ம் ம் குதிக்கலாம் கூடாது.
ஏன்?
கோயிலுக்கு வந்துட்டு குளிக்கலாமா? குளிக்க தான் செய்யணும். இதுதான் நவகிரகம்.
ஆமா.
இது வரைக்கும் நீ உள்ளே இறங்குன, ஏ நீ இது வரைக்கும் நீ உள்ளே இறங்குனது இல்லைல்ல? ஒரு நாள் இறக்கி விட்றேன் வா.
அம்மா நான் ஒரு வாட்டி போயிட்டு இருக்கேன்.
அது வெயில் டைமில் இறங்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போனா சில்லுன்னு இருக்கும்.
அப்புறம் சுள்ளுன்னு ஆயிடும்.
டேய் வாடா வாடா தாய்.
சூ
என்ன ஏறுறா? வட்டி கட்டி ஓலி கட்டி
என்ன ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஒட்டிக்கட்டில் ஓலி.
நீ பார்த்து.
அங்கிட்டாவது எவ்வளோ மீன் பார்த்தேன், இங்கிட்டு ஒரு மீன் காணோம். இது என்ன மீன் கிழமா?
இல்லை, இப்போ மீன் இருக்காது.
ஏன்
ஹர்ஷன், உன்னை யார் ஏற சொன்னா?
ஒரு மீனாவது இருக்கா? கோல்டு சில்வர் எல்லாம்
உள்ள ஒண்ணு கிடக்கு.
குப்பைடாது குப்படாது.
டேய் அங்க போற ஒருத்தன் நடந்து போயிட்டு.
அம்மா அவங்க பரிகாரம் பண்ணுறாங்க, அதனால சாமி கும்பிட்றாங்க, நடந்து போகிறாங்க. நீ ஏறக்கூடாதுன்னு சொன்னேன் நான்.
ஆ அம்மா நான் இங்க ஒரு வாட்டி ஏறி
நான் இறங்குனேன் எப்படியாவது நான்
ம்,
என்னம்மா?
ஒரு மீனை கூட
இன்னும் வேலை முடியல போல இருக்கு. தம்பி அப்படி வராத.
வாங்க.
இந்த போகும்
அம்மா, நான் ஒரு வாட்டி மேலே ஏறி.
நிற்கிற சரி, எட்டி பார்க்கக்கூடாது சரியா?
எம்மா இன்னுமா கடல் இவ்வளோ நீட்டாக இருக்கு.
அது இப்போ அப்படித்தான் இருக்கும், அப்புறமா இருக்கு.
உண்டாக்கி இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போனதோட இன்னில வந்து குளிக்கிறவங்க தெரியவங்களுக்கெல்லாம் தீரட்டம் பண்ணி போட்டு காசு போட.
ஏய் உன்னை எவன்டா பூ போச்சு?
எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காத தம்பி.
இங்கே நினைக்கிறேன்.
போ ஹர்ஷன், இங்கிட்டு வா. கொஞ்சம் விலைக்கா போகட்டும்.
தள்ளுமா.
ம் ம்
முடிஞ்சா ஒம்பது சுத்து சுத்துங்க, இல்லாட்டி ஒரு சுத்தோட போயிடுவோம்.
அந்த இருக்கு பாரு மீன், என்ன மீன் இந்தா இருக்குல்ல கண்ணில்.
எங்கே இருக்கு? சரி நீ போ.
இந்த சைடு இறங்கலாமா?
எனக்கு அது வழுகுடா.
அங்கிட்ட ஆள்
நீச்சல் தெரிஞ்சா இறங்கு. ஆசைதான் இருக்கே பாவம். முத தண்ணியை கண்ட பயப்படுவேன் நீங்க. இங்க பாரு, குட்டி குட்டி மீன் எவ்வளவு இருக்குன்னு. இந்த தெரியுது, பஞ்ச் ஆஃப் மீன் இருக்குமா?
இங்கே நான்
ம் போ. இந்த அப்படி போய் நில்லு.
வா வா, சிலிப்பாயிராம பார்த்து வரணும்.
இங்கே ஏதோ தண்ணி.
இங்கே தான் நிறைய மீன் கிடக்குண்டா.
அம்மா இங்கே எதுவுமே இல்லைம்மா. ஒரு பச்சை புள்ள
கலங்கி கடல் கலங்கி இருக்கனால உனக்கு தெரியல.
இப்ப நான் ஒரு மீன் பார்த்தேன்.
ஒரு பச்சை புள்ள இருக்கா? அம்மா அது என்னதுமா?
இப்ப நான் ஒரு மீன் பார்த்தேன்.
அது என்னதுமா மீன் ஒரு மாதிரியா போகுது அம்மா.
மீனாக தான் இருக்கும், வேற என்ன? அந்த இந்த குட்டியாக போதில் மேலே ஊசி மாதிரி மீன் அது.
அதான் அதான் அதுதான்.
ஆ இந்த நிறைய போகுது பாரு இந்த இடத்துல.
ஆமா நிறைய இருக்கு.
அம்மா அம்மா நான் ஒரு வாட்டி போன் பார்த்தேன்.
இங்கே மீன் வலையெல்லாம் போடுவாங்க. ஃபோன் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது? அங்கே பாரு மீனை, அந்த மேலே வளையுது பார்த்தியா?
மீனை போடுறா, இந்த போடுறா.
குட்டியாக இருக்கு பாரு. இது
நான் இங்க போது பாரு, இந்த போது பாரு, போது பாருடா, இங்க பாருடா. அந்த இங்க வாடா, இங்க நல்லா இருக்குடா. சரி அந்த சைடு
ம் பார்த்து என்னைய தள்ளி
அசன், அசன் இங்க வா.
கவனமாக வரணும். நெக்ஸ்ட் டைம் வருவோம். இப்போ மழை மழை பெஞ்சதுனால ரொம்ப இதாக இருக்குது.
அசன் இங்க வா. அம்மா, அம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா. அசன் இங்க வா, ஏறு. ஓடுது பாரு.
ஆ
நண்டு ஓடுது பாருடா. இந்த போயிடுச்சு. அம்மா, அந்த கல்லுக்கீழ போயிடுச்சு நண்டு. அங்க ஒரு நண்டு போகுது.
ஆனா
ஆச்சி வீடு தெரியுதான்னு பாரு. தெரியுதா? கடை தெரியுதா?
ஆஹா
அம்மா, மாடி அப்படியே தெரியுதுமா.
ம்
கீழே கடை இருக்கு, முன்னாடி செட்ரு போட்டிருக்கோம்.
டேய், இதெல்லாம் கேட்கல உடனே நான் தெரியுதான்னு தான் கேட்டேன்.
ஆ, நல்லா சூப்பரா தெரியுதுமா இங்க இருந்து பார்க்கும்போது. இந்தா இருக்கு அசன், இங்க பாருடா, இங்க பாருடா, போது பாருடா மீன்.
ராதா
ஆ, இப்போ கூட மீனை பிடிக்காம அந்த ஹாய்.
பார்த்து கீழே. ம் அந்த கல்லை தட்டி விட்றாதீங்க. வா வா வா. ம்
மம்மி எங்க அடிச்சுட்டு போவாமா?
எங்கே போக? நெல்லு.
அசன் இங்க வா.
அம்மா அம்மா
அசன் இங்க மீன் இருக்கு வா.
ம்
நம்ம அங்க வரைக்கும் போவோம். போற மாதிரி இருக்குல்ல அம்மா? நான் நம்ம அதை சுத்தி போயிட்டோம்.
அம்மா, யாரும் பாத்திரத்தெல்லாம் உள்ள தூக்கி போட்டுருக்காங்கம்மா.
யாரா போட்டிருப்பாங்க.
உங்க அம்மா அங்க ஒரு வாட்டி பார்த்தோம்.
ஏய்.